அதாவது இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகிறது. எதுக்கு யாராவது சொல்ல முடியுமா? இன்னையோட ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகிறது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகிறது. என்ன தீர்ப்பு வழங்கினாங்க தெரியுமா? ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, நீங்கள் தாராளமாக கொடுத்து கொள்ளலாம் என்று உச்ச நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகிறது. ஒரு நல்ல அரசு, நேர்மையான அரசு, நியாயமான முதலமைச்சர் என்ன செய்திருப்பார்? முப்பது நாள்ல தரவுகள் சேகரித்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடோ தனி ஒதுக்கீடோ கொடுத்திருப்பார். அது பத்தரையோ பதினஞ்சோ பதினெட்டோ கொடுத்திருப்பார். ஒரு நேர்மையான நல்ல நியாயமான ஒரு முதலமைச்சரா இருந்தார். ஆனா மூணு எதுக்கும் சம்பந்தம் இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்து நாட்கள் ஆகியும் இன்னைக்கு ஒரு துரும்ப கூட எடுத்து வைக்கல. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல வேற எதுவும் கிடையாது, வேற மேல்முறையீடு எதுவும் கிடையாது, வேற அதுக்கு மேல யாரும் கேஸ் போட முடியாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. நீங்க கொடுங்க, நியாயப்படுத்தி கொடுங்க. தரவுகள் எங்க இருக்கு? கம்ப்யூட்டர்ல இருக்கு. தட்டினா வந்துரும், ஒரே நாள்ல வந்துரும், கொடுத்துட்டு போங்க. ஆனா இவ்வளோ நாட்கள் ஆகியும் கொடுக்காத முதலமைச்சருக்கு யாராவது நீங்க ஓட்டு போடுவீங்களா? எந்த வன்னியராவது ஓட்டு போடுவீங்களா? ஒரு வன்னியரும் திமுகவுக்கு வர தேர்தலில் ஓட்டு போடக்கூடாது. வன்னியர் விரோதி திமுக எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சிருக்குது வன்னியர்களுக்கு. சாதாரண துரோகம் கிடையாது. இது வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. வன்னியர்கள் தமிழ்நாட்டில் பதினெட்டு விழுக்காடு மக்கள். பதினெட்டு விழுக்காடு மக்கள் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேற்றம் அடையும். தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை இது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் வருகின்ற டிசம்பர் பதினேழாம் நாள் சிறை நிரப்பும் போராட்டத்தை நான் அறிவித்திருக்கின்றேன். தயாரா இருக்கிறீங்களா தம்பிங்களா? தயாரா? ஏன்னா இது உங்களுக்கான போராட்டம், உங்களுக்கு வேலை, உங்களுக்கு படிப்புக்கான போராட்டம். அது லட்சக்கணக்கான இளைஞர்கள் அதுல வாங்க, சிறை நிரப்புவோம், நம்ம எல்லாம் போவோம், சிறை நிரப்புவோம். நம்ம யாருன்னு காமிக்கணும். நம்முடைய நியாயம், நம்முடைய சமூக நீதி, நம்முடைய உரிமை அது. உச்ச நீதிமன்றம் சொல்லி எல்லா தீர்ப்பும் இருந்தும் கொடுக்க மாட்டாங்கன்னா தூங்குறவனை எழுப்பலாம், ஆனா தூங்குற போன நடிக்கணும் எழுப்ப முடியாது.
ஸ்டாலின் அவர்கள் தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார். எதுவுமே தெரியல நான் அப்படின்னா அதெல்லாம் நிச்சயமா நம்ம யாருன்னு நம்ம காமிப்போம். இதெல்லாம் நம்ம நிச்ச உறுதியாக நாம் எல்லோரும் சேர்ந்து நாம் ஒன்றிணைவோம். ஒன்றிணைகின்ற நேரம் நேரம் ஆயிடுச்சா? அடுத்தது நான் எடப்பாடிக்கு போனோம். எடப்பாடியில இதே போன்ற ஒரு பொதுக்கூட்டம் அங்க இருக்குது, அது போனோம். இந்த புத்தகம் ஒண்ணு இருக்கு. இந்த புத்தகம் வந்து விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகத்தை நான் போட்டிருக்கிறேன். இது ஒரு ஆவணம், போன மாசம் வெளியிட்டேன். இந்த புத்தகத்துல நிறைய புள்ளி விவரங்கள் இருக்கிறது. என்ன புள்ளி விவரங்கள்னா, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக உங்களுக்கு ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். வாக்குறுதிகள் என்றால் சத்தியம். ஐநூத்தி ஐந்து சத்தியங்களை உங்களுக்கு கொடுத்தாங்க. என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு இத்தனை சத்தியங்கள், இத்தனை வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்னார்கள். இதுல எத்தனை தெரியுமா அவர் நிறைவேற்றிருக்கிறாங்க திமுகவுல? ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் வெறும் அறுபத்தாறு தான். எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்றம். ஐநூத்தி ஐந்துல வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள். அறுபத்தாறுனா எத்தனை சதவீதம் தெரியுமா? பதிமூணு சதவீதம். வெறும் பதிமூணு சதவீதம் வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கின்ற திமுக இந்த நாலரை ஆண்டு காலத்துல. நாலரை எங்க, இன்னும் நாலு மாசத்துல அஞ்சு வருஷம் முடிய போகுது. அப்போ ஒரு பரீட்சையில எத்தனை மார்க் பாஸ் மார்க்? முப்பத்தஞ்சு மார்க் தான் மினிமம் பாஸ், குறைஞ்சது ஜஸ்ட் பாஸ் முப்பத்தஞ்சு. திமுக எத்தனை மார்க் எடுத்திருக்கு? வெறும் பதிமூணு மார்க் எடுத்திருக்கு. பதிமூணு மார்க் எடுத்தா என்னன்னு சொல்லுவோம்? ஃபெயில். என்னது ஃபெயில்? யார் ஃபெயில்? திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. வெறும் பதிமூணு மார்க் எடுத்து திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரலாமா? ஆட்சிக்கு வர விடுவீங்களா? ஆட்சிக்கு அவர்கள் தகுதியானவர்களா? நிச்சயமா கிடையாது. ஆட்சி செய்யறதுக்கே தகுதி அற்றவர்கள், லாய்க்கு அற்றவர்கள், திறமை இல்லாதவர்கள், நேர்மை இல்லாதவர்கள். இது சம்பந்தமா நேற்று கோயம்புத்தூர்ல பேசினேன். இதற்கு நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார். இல்ல, நாங்க வந்து தொண்ணூறு விழுக்காடு எல்லாத்தையும் நாங்க வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். அன்புமணி கிட்ட நான் விவாதம் செய்ய நான் தயார். இந்த அன்புமணி பத்தி தெரியல போல இருக்கு அவருக்கு. அரை மணி நேரத்துல நான் ஒரு அறிக்கை விட்டுட்டேன், நான் தயார் முத்துசாமி அவர்களே, நீங்களே மேடையை போடுங்க, எங்கன்னு சொல்லுங்க, தேதியை குறிப்பிடுங்க, நான் தனியா வரேன், நான் யாரையும் கூட்டிட்டு வர மாட்டேன், நான் தனியா வரேன். இத நிச்சயமா நான் எதிர்பார்க்கிறேன். இது போன்ற விவாதம் வாங்க முத்துசாமி அவர்களே, தயவு செய்து வாங்க, நம்ம விவாதம் செய்வோம், நல்ல விவாதம் செய்வோம். முத்துசாமி எந்த துறை இப்ப வச்சிருக்கிறான்னு தெரியல, சாராயத்துறை. சாராய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இந்த தீபாவளிக்கு நிறைய படம் வெளியிட்டாங்க.
நிறைய படம் ஓடிச்சு. ஆனா ஒரு படம் தான் நல்லா ஓடி இருக்கு, சக்க போடு போட்டிருக்கு. அந்த ஒரு படம் என்னென்னமோ பண்ணா படம், டியூடுன்னு ஒரு படம், பைசன் ஒரு படம், டீசல்னு ஒரு படம் வந்தது. ஆனா அதை விட ஒரு படம் நல்ல படம் ஒன்று ஓடிச்சு. என்ன படம்னா அந்த படம் பேரு டாஸ்மார்க். ஓஹோன்னு ஓடிச்சு தீபாவளிக்கு. அந்த படம் எவ்வளவு தெரியுமா வசூல் பண்ணுச்சு இந்த டாஸ்மார்க் படம் தீபாவளிக்கு? எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல். எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணிச்சு டாஸ்மார்க் என்ற படம் தீபாவளிக்கு மட்டும் மூணு நாள்ல. இதுதான் திமுக. திமுக தலையெழுத்து. திமுக தலையெழுத்து அவங்க ஓஹோன்னு இருக்கிறானு. நம்ம மக்கள் உங்க தலையெழுத்து தான் மோசமா இருக்குது. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு மோசமான ஒரு சூழல் இருக்கு. இங்க மேட்டூர் அனல் மின் நிலையம் இருக்கிறது. காலையில போயிட்டு வந்த அந்த பக்கம் தான் போனா அப்படியே ஃப்ளை ஆஷ் அப்படியே வெள்ளையா அப்படியே வெளியில கொட்டிட்டு இருக்கிறான். அப்படியே நாலு சிம்னி இருக்குது, நாலு துணி அப்படியே அவ்வளோ ஃப்ளை ஆஷ் வெளியில வருது. கொஞ்சம் தூரம் நான் நின்றுட்டு இருந்த வெளியில பார்த்தா கை மேல அப்படியே வெள்ளையா. அப்போ நீங்க என்னத்தை சுவாசிக்கிறீங்க தினம்? இங்க சுத்தி இருக்கிற மக்கள் நீங்க அதை ஃப்ளை ஆஷ் தான் நீங்க தினம் நீங்க சுவாசிக்கிறீங்க. அதை சுவாசிச்சா என்ன ஆகும்? கேன்சர் வரும், லங் கேன்சர், நுரையீரல் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய் வரும், ஆஸ்மா வரும், பிராங்கி எக்டசிஸ், என்னென்னமோ பிராங்கைட்டிஸ், பிராங்கி எக்டசிஸ், நுரையீரல் சம்பந்தமா என்னென்ன பிரச்சனைகளுக்கு அத்துணை வரும். ஆனா அரசுக்கு அதை பத்தி கவலையா? கவலையே கிடையாது, கவலையே இல்லை. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் மிக நேர்மையானவர், மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் எத்தனையோ போராட்டங்கள் பண்ணி அதை நிறுத்து, தடுத்து நிறுத்து, ஒன்னும் நடக்கல. இன்னும் நாலு மாசம் பொறுத்துங்க, அதுல ஆயிரத்தி ஐநூறு பேர் அதுல தற்காலிகமாக அங்க பணியாளர்கள் அந்த ஏதோ ஒரு கம்பெனிக்கு வேலை செய்யறாங்க, கான்ட்ராக்ட் பேசிஸ்ல இருக்காங்க. இதுல சில பேர் வந்து பதிமூணு வருஷமா பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இதே திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ற ஒரு சத்தியத்தை பண்ணார்கள், ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மின்சாரத்துறையிலிருந்து போக்குவரத்து துறையிலிருந்து எல்லாமே இந்த நீர்வளத்துறையிலிருந்து எல்லா துறையிலும் இருக்கின்ற பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றுகின்ற தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனா இத்தனை போராட்டங்கள், சமீபத்தில் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க, ஏழு நாட்கள் உள்ளிருப்பு போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. ஆனா என்ன நடந்தது? ஒண்ணு நட கைது செய்தார்கள். இதுதான் திமுக. திமுகவை அப்புறப்படுத்துங்கள், ஒதுக்குங்கள், விரட்டுங்கள், போதும். இவர்கள் ஆண்டது போதும், தமிழர்கள் மாண்டது போதும், நீங்கள் தமிழ்நாடு நாசமாகினது போதும். தமிழ்நாடு பேரே இன்னைக்கு மாத்தி கஞ்சா நாடா மாத்திட்டாங்க. சாராய நாடா இருந்தது, இப்ப கஞ்சா நாடு.
அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்கள். இன்னைக்கு நீங்க முடிவு செய்யறது ஒண்ணு மிக முக்கியமான முடிவு என்னன்னா, இந்த தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் செய்யுங்கள். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது, யார் வரக்கூடாது, யார் வரக்கூடாது. நிச்சயமா திமுக மீண்டும் வரக்கூடாது, நிச்சயமா மீண்டும் வரக்கூடாது. அப்படி தப்பி தவறி வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் நீங்க மறந்துடணும். நான் வந்து சொல்றது ரொம்ப உணர்ச்சி வசமா நான் சொல்றேன். நான் உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருதி இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மிக மிக முக்கியமானது ஒன்று இருக்குது. உட்காரு, உட்காரு. முக்கியமான செய்தியை சொல்லிட்டு இருக்கிறேன். பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருதி இதையெல்லாம் நீங்கள் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஒட்டுமொத்த இங்க ஜாதி மதம் இனம் மொழி எதையும் நீங்க பார்க்காதீங்க. உங்க பிள்ளைகள் எதிர்காலம், உங்க பேர பிள்ளைகள் எதிர்காலம், உங்கள் பெண் பிள்ளைகளுடைய எதிர்காலம். உங்க பெண் பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போனா திரும்பி பத்திரமா வருமா? காலேஜுக்கு போனா பத்திரமா வருமா? வேலைக்கு போனா பத்திரமா வருமா? இல்ல, நிலை இல்லை. இன்னைக்கு சாராயத்தை குடிச்சு கஞ்சா அடிச்சு போதை ஊசி போதை மாத்திரை போதை பவுடர் போட்டுக்கிட்டு மனித மிருகங்கள் தெருவில் சுத்திட்டு இருக்கு. காரணம் யாரு? ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் நூறு விழுக்காடு காரணம். திறமை இல்லாதவர்கள் முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா இந்த நிலைக்கு தான் தமிழ்நாடு வரும். சாராயத்தையும் கஞ்சாவும் வீழ்த்து விட்டு காசுக்காக என்ன வேணா செய்வார்கள் இவர்கள். ஆனால் திமுகவை விரட்டுங்கள், புறக்கணியுங்கள், ஒதுக்குங்கள். இவர்கள் ஆண்டது போதும், அவ்வளவுதான், முடிச்சிடுங்க, திமுக முடிச்சிடுங்க.